ஹாய் ஈவர்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சித்தரோட ஆலயத்துக்கு தான். இந்த இடத்த ஏற்கனவே பார்த்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு வீடியோவில் திண்டுக்கல் மலைக்கோட்டை போட்டிருக்கோம். அதுக்கு பின்னாடி சைடில் தான் நம்ம இறங்கியிருக்கோம் இன்றைக்கி. அங்கே ஒரு சிறந்த ஒரு சூப்பரான அமைதியான ஒரு சித்தரோட கோவில் இருக்குது. அதை எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் பாருங்கள். கோவில் வந்து இப்போ ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. திண்டுக்கல்லில் யார்கிட்ட கேட்டிங்கனாலும் கோவில் வந்து அடையாளம் சொல்லிடுவாங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இதுக்கு வந்து பஸ் ஸ்டாப்பும் பார்த்தீங்கன்னா ஐயங்குளம்னு சொல்லிட்டு இறங்கணும். இறங்கி ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் நடந்து வந்தோம்னா இந்த மாதிரி இந்த வழியில் வந்தோம்னா சுவாமிகளோட கோவில் வந்துடும். சுவாமிகளோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீமத் ஓத சுவாமிகள் கோவில்னு சொல்லிட்டு. டைம் வந்து காலையில் 7 டு மதியம் 12 மணி வரலும் தான். அப்புறம் ஈவினிங் வந்து 4 டு 8 9 மணி வரலும் இருக்காங்க. வியாழக்கிழமைன்னா மட்டும் குரு ஓரையில் குரு பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. அந்த டயத்தில் மட்டும் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து அவங்க பூஜை பண்ணுறதுனால இந்த நேரத்தில் வந்து கோவில் வந்து மூடி இருக்காங்க. ஈவினிங் வந்து ஒரு 5:30க்கு திறந்துருவாங்க. நம்ம அதுக்கப்புறம் வந்து சுவாமிகளை தரிசனம் பண்ணிவிட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸ்ரீமத் ஓத சுவாமிகளோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கிபி 1850ஆம் வருடம் புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஸ்ரீமத் ஓத சுவாமி என்ற சுப்பையா சுவாமிகள் வந்து சுப ஜனனம் ஆயிருக்காங்க. அவர் பிறந்த அந்த ரூமில் அந்த அறையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நறுமணங்கள் வீசி இருக்குது. சந்தனம், திருநீர் இந்த மாதிரி நறுமணங்கள் வந்து வீசியதாக வந்து சொல்லப்படுறாங்க. அப்போ வந்து ஒரு 3 பேர் 6 அடி உயரத்தில் வந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து நெத்தியில் நாமம் போட்டுட்டு, இன்னொருத்தர் வந்து விபூதி வச்சுட்டு, மற்றவர் வந்து ஒரு சந்தனத்தை நெத்தியில் இட்டுட்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து நாங்கள் கைலையிலேருந்து வர்றோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தர் வந்து காசியிலேருந்து ஒருத்தர் வரேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தவங்க வந்து இப்புருமா கபாலத்திலேருந்து வந்ததாக வந்து சொல்கிறாரு. 3 பேரும் இந்த தெய்வ குழந்தைய பார்க்கறதுக்கு வந்திருக்கோன்னு சொல்லி கோஷமிட்டுட்டு அவர் மேலே ரோஜா பூ இதழ்களை வந்து போட்டிருக்காங்க. போட்டுட்டு அப்படியே மறைஞ்சிட்டாங்க. இந்த நிகழ்வு எல்லாமே அந்த இடத்துல இருந்தவங்க பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப ஆச்சரியத்தில் மூழ்கி இருந்திருக்காங்க. அப்போ பழனிமலை கோயிலில் பூஜை மணி ஓசை வந்து ஓம் ஓம் அப்படின்ற ஒரு முழக்கங்க வந்து அவங்க காதில் சுப சகுனமாக விழுந்திருக்கு. அப்போ வந்து இந்த குழந்தைக்கு சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லி பெயரும் வச்சுருக்காங்க. சுவாமியோட காலத்திலே நிறைய நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கு. ஒரு திண்டுக்கல்லில் வந்து சதாசிவ ஐயர் அப்படின்ற ஒருத்தர் இருந்திருக்காங்க. அவங்க வந்து ஹைகோர்ட்டு ஜட்ஜ் ஆகிறதுக்காண்டி இவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. அப்போ காலை இறுக பிடிச்சிட்டு இருந்தாங்களாம். அப்போ வந்து நீ எதுக்குடா என் காலை பிடிச்சிட்டு இருக்க, நீ தான் ஹைகோர்ட் ஜட்ஜாக போறியா அப்படின்னு சொல்லி ஆசி வழங்கியிருக்காரு. அதே மாதிரி அவருக்கும் உயர் பதவி கிடச்சிருக்காருன்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. சுவாமிகளோட சகோதரியோட பேரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேசபக்தர் வத்தலக்குண்டு சுப்பிரமணிய சிவா அப்படிங்கிறவர். இவர் வந்து சுவாமிகள் மாதிரியே ஆன்மீகத்தில் வர்றதுக்காண்டி கேட்டிருக்காரு. அப்போ சுவாமிகள் வந்து உனக்கு ஆன்மீகத்தில் வந்து இடம் கிடையாது, தேசத்துக்காண்டி தொண்டு செய்து நீ முக்தி அடைவாய் அப்படின்னு சொல்லி ஆசி வழங்கியிருக்காரு. சுவாமிகள் வந்து ஒரு இடத்துல நிரந்தரமாக இருந்ததில்லை. திண்டுக்கல் முழுவதுமே எல்லா இடத்துலையுமே சுற்றி திரிஞ்சிருக்காரு.
அதனால இவரை வந்து எல்லா மதத்தினருமே வணங்குறாங்க. இவருக்கு வந்து எம்மதமே சம்மதம் அப்படின்றதான் இவரோட கோட்பாடாக இருந்திருக்கு. கோவிலுக்கு வந்து வேண்டுதல் வைக்கிறாங்க. வேண்டுதல் நிறைவேறினோடனே அன்னதானங்கள் வந்து சிறப்பாக செய்யப்படுது. என்னென்ன வேண்டுதல் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல்ல வந்து உடம்பு சரியில்லாமல் அந்த இடத்துல போய் வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக அவங்க ஆரோக்கியமாகி திருப்பி வீட்டுக்கு வரதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அதுக்கடுத்து படிப்புக்கு நம்ம வேண்டுறது வந்து கண்டிப்பாக நல்லபடியாக மார்க் கிடச்சி நல்ல இடத்துல வந்து காலேஜோ ஸ்கூலோ வந்து கிடைக்கிறதுக்கு சூப்பராக அவங்க அருள் புரிகிறாங்க. அதுக்கடுத்து திருமணம் கொஞ்சம் லேட்டாக ஆகிற திருமணம் இல்லாட்டி நல்ல இடத்துல வந்து திருமணம் நடக்கணும் அப்படின்றாலும் இங்கே வந்து வேண்டிக்கிறாங்க. அப்புறம் வந்து குழந்தை செல்வங்கள் வேணுன்றவங்க இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. இங்கே வந்து பண்ணுற பிரார்த்தனை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலை வந்து ஒரு 11 முறை வந்து சுற்றிக்கிட்டே வரணும். நமச்சிவாயா நமச்சிவாயன்னு சொல்லிட்டு சுற்றிட்டே வரணும். நம்ம வேண்டுதல் வந்து ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே கண்டிப்பாக நிறைவேறும். நிறைவேறினதுக்கப்புறம் அங்கே வந்து அகல் விளக்குகள் வந்து விற்கிறாங்க. நம்ம குடும்பத்தில் உள்ள எத்தனை மெம்பர்ஸ் இருக்கோமோ அத்தனை பேர்த்துக்கு ஒவ்வொரு விளக்கு வாங்கி அதில் பேரை சொல்லி சொல்லி நம்ம ஏற்றி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக அங்கே இருக்குது. இங்கே வந்து எல்லா தினங்கள்லையுமே பூஜை நடத்தப்படுறாங்க. அது இல்லாமல் பிரதோஷம், சிவனுக்கு உரிய எல்லா பூஜைகளுமே இங்கே நடைபெறுது. உள்ளே வந்து சிவலிங்கம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதோட தேதியும் அங்கே குறிப்பிட்டிருக்காங்க. 23/9/1953 வந்து உள்ள லிங்க வழிபாடு வந்து செய்யப்பட்டதாக வந்து அங்கே போர்டில் வந்து எழுதி வச்சுருக்காங்க. இவரோட இயற்பெயர் பார்த்திங்கன்னா சுப்பையா தான். ஆனால் எல்லா பேரும் ஓத சுவாமிகள் அப்படின்னு சொல்லி சொல்லியே கூப்பிட்டு வழக்கத்தில் வந்து அதே பேர்லேயே இந்த கோவில் வந்து இன்னும் அழைக்கப்படுறாங்க. இந்த இடத்துல வந்து மலைக்கோட்டையோட அடிப்பகுதி அந்த இடத்துல இயற்கையாகவே குகைகள் வந்து சின்ன சின்னதாக உள்ளே அமைஞ்சிருக்கு. அந்த இடத்துல வந்து ஸ்ரீ லிங்கோத்பவர், ஸ்ரீ அமிர்தத்தம்மாள், ஸ்ரீ தண்டபாணி சுவாமிகள், ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகள் இவங்களோட சிலைகளும் திருவுருவ படங்களும் இருக்குது. நம்ம உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிறந்த இடமா வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கடுத்து அன்னலிங்கேஸ்வரர்னு சொல்லிட்டு இன்னொரு சாமி உள்ளே இருக்காங்க. மற்றும் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயாவோட சிஷியராக இருந்தவர் ஒருத்தர் இங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அவர் பேர் வந்து ரெங்கநாத சுவாமி. அவர் ஜீவசமாதி அடைந்த வருடம் பார்த்திங்கன்னா 1914 ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1906ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வந்து தமிழ் வருடத்தில் புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி அவர் அவதரித்த அதே நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து ஐயாத்துரை செட்டியார் வீட்டில் வந்து பூஜை அறையில் காலை 6 மணிக்கு தியானத்தில் அமைந்தபடியே சித்தி அடைஞ்சிருக்காரு. இதுதான் ரொம்ப முக்கியமான தகவலுங்க. சுவாமிகள் ஸ்ரீ ரமணர் மகரிஷி அவர்களுக்கு ஆசி வழங்கினார் என்றும் அவரை பார்த்ததுனால தான் இவர் வந்து துறவரம் பூண்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மற்றும் ஒரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமிகள் வந்து சித்தியாவதுக்கு முத நாள் காசி சேத்திரத்தில் சுப்பிரமணிய சிவா அவங்களோட தம்பி வைத்தியநாதன் அங்கே வந்து சுவாமியை பார்த்ததா வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. சித்தர்கள்னாலே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு அவங்க எளிமையாக போவாங்க. அதே மாதிரி தான் சுவாமிகளும் செஞ்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.